ஒரு பஸ் விபத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு கண்டக்டருடைய வாழ்க்கை இந்த குறும்படம்.
கலைஞர் நகர் இறங்கு. என்ன, உள்ள போம்மா, உள்ள போ. ஏ தம்பி, ஸ்கூல் பசங்களாம் உள்ள போங்கம்மா, டோரில் நிற்காதீங்கடா. ஏய், உள்ள போங்கடா. ஐயோ, இவனுங்களால எனக்கு டெய்லி தலைவலியா போதப்பா. உள்ள போ, உள்ள போ. மீனாட்சிபுரம் இறங்கு. இந்த பாட்டி, இந்தம்மா டிக்கெட்டு. உள்ள போய் உக்காரு. எம்ஜிஆர் நகர் இறங்கு. அக்கா, உள்ள போக்கா, உள்ள போ. அம்மா, இந்தா டிக்கெட்டு. இந்தா. பெரியார் நகர் இறங்கு. ஏம்மா, சோழிங்கநல்லூர் இறங்குங்க. ஏறுங்கம்மா, ஏறுங்கம்மா. ஏம்மா, பூக்காரம்மா, டெய்லி வர, சில்லறை இல்லாமல் வர. இந்தா டிக்கெட்டு. நாளைக்கா சில்லறையோட வா. போம்மா, உள்ள போம்மா. ஓ டிரைவரு, வண்டி எடுயா. வா. மா, மீனாட்சிபுரம் இறங்குமா. ஏறு, ஏறு, ஏறு. போ. ஏம்மா காலையில வந்து இம்சை பண்ணுறீங்க? சில்லறையா கொடும்மா. போம்மா, உள்ள போம்மா. பெரியார் நகர் இறங்கு. பாட்டி, நாளைலேருந்து ஒழுங்கா டிக்கெட் எடுத்துட்டு வா. இந்தா.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை நாம் பாதுகாப்போம்.